டிக்கெட்டு, உன் வேலை எல்லாத்தையும் தானே பாத்துக்கிறேன்னுட்டான். அவனுக்கு பெரிய பெரிய கான்டாக்ட்ஸ்லாம் இருக்கு, ஏன் பேச்ச தட்ட மாட்டான். கூடிய சீக்கிரத்துல நீ அமெரிக்காவுக்கு கிளம்ப வேண்டியிருக்க மாப்பிள்ள. அசத்து.
Thank you மாமா, thank you thank you.
அப்படியே உனக்கு ஒரு பொண்ணையும் பார்த்துட்டா.
அந்த விஷயம் தாக்கா என் மனசு கொஞ்சம் உறுத்துது.
ஏன் லிங்கம்?
எனக்கு மட்டும் இன்னொரு பொண்ணு பிறந்திருந்தா இவனுக்கே கட்டி வச்சு ஹாயா மூணு பேரையும் இங்கேயே வந்து பாத்துக்குவேன்.
ஆமாண்டா லிங்கம்.
இருந்தாலும் இப்போ ஒண்ணும் மிஞ்சி போயிடல. எனக்கு தெரிஞ்ச கோடீஸ்வரன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை பேசி முடிச்சிருவோம்.
முடிச்சிருவோம்.
அப்படின்னா உடனே ஏற்பாடு பண்ணுங்க மாமா.
மாமா அவசரப்படாதீங்க, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்.
நல்ல சம்பந்தம், இந்த மாதிரி கிடைக்காது. லிங்கம் நீ முடிச்சிடு.
சீக்கிரம் முடிச்சிருங்க மாமா.
என்னண்ணா இது, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே.
என்னத்தடா கேக்குறது? மாமா சொன்ன சம்மதம் நல்ல சம்மதம், சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்க.
ஆமாண்டா தம்பி, இவன் பேச்ச கேட்காத, நீ பேசி முடிச்சிடு. இந்த மாசமே நம்ம கல்யாணத்தை வச்சுக்கோ.
சுபம், நான் இப்பவே போய் எல்லாத்தையும் பேசி முடிச்சிடுறேன்.
அமெரிக்கா காலா?
இல்ல, ஆப்கானிஸ்தான் கால்.
பின் லேடன் இருப்பான்.
ஹலோ,
என்ன விஷயங்க? அர்ஜென்ட்டா ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே.
வா, கோயிலை சுத்தி பிரதட்சணம் பண்ணிக்கிட்டே பேசலாம்.
என்னது, சாமி மேல திடீர்னு பக்தி பிறந்திருக்கு?
சாமி மேல இல்ல, இந்த தேவதை மேல காதல் பொருந்து.
ஆ, காதல் பொருந்து கல்யாணம் செஞ்சுக்கிறது ஒண்ணும் அவ்வளவு ஈஸி இல்ல.
கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
பெரியவங்க ஒத்துக்கணும், முகூர்த்தம் வைக்கணும், எல்லாரையும் கூப்பிடணும், கல்யாண பந்தல் போடணும். இன்னும்
பெரியவங்க ஒத்துக்க மாட்டாங்க, கல்யாண பந்தல் போட மாட்டாங்க, யாரையும் கூப்பிட போறதும் இல்ல. இப்பவே முகூர்த்தம், இங்கே நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம். ம், புரியலையா?
அப்படின்னா உங்க வீட்டுல
சொல்லல, சொன்னா ஒத்துக்கவும் மாட்டாங்க.
இதுக்கு நானும் ஒத்துக்க மாட்டேன்.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, எங்க வீட்டுல வேற ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்றாங்க. ஆனா நீதான் எனக்கு வேணும். நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா எந்த பிரச்சனையும் வராது.
ஏன் வராது? ஏகப்பட்ட பிரச்சனை வரும். ஒரு வேலைக்கார பொண்ணு பணக்கார பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா சும்மா விடுவாங்களா?
விட மாட்டாங்க தான். அதுக்கு என்ன பண்றது? முதல்ல உனக்கு மூணு முடிச்சு போட்டுட்டு அந்த சிக்கலை அப்புறமா அவுக்குறேன்.
எனக்கு பயமா இருக்கு.
nagalakshmi, தம்பி இருக்கிறப்ப உனக்கு எதுக்குமா பயம்? முதல்ல கல்யாணத்துக்கு ஒத்துக்க, அதுக்கப்புறம் எல்லாம் தானா சரியாயிடும். இங்க பாருப்பா, நீ சொன்னபடி மாலை கொண்டு வந்திருக்கேன்.
என்னது, எல்லாத்தையும் முன்னாடியே ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
ஆமா, அக்னிவலம் கூட வந்துட்டோம்.
எப்போ?
நம்ம பேசிக்கிட்டே கோயிலை சுத்தி வந்தோம்ல, அதுதான் சொல்றேன். நீ வணங்குற அந்த நாகதேவதை முன்னாடி மாலையை மாத்திக்குவோம். வா.
தீர்க்க சுமங்கலி பவா, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும்.
யார கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
கேட்டா நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, அதனால தான் கேட்காமலே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
இப்ப மட்டும் நீ பண்ண வேலையை நாங்க ஒத்துப்போம்னு நினைச்சியா?
ஒத்துக்குவீங்கன்னு தான் நினைக்கிறேன்.
நினைச்சுக்கடா. நீ இஷ்டப்பட்டவளை கட்டிட்டு வந்துட்டல, நாங்க செத்துட்டோன்னு கூட நினைச்சுக்க.
ஏன்னா இப்படி சாவு கீவுன்னு பேசுறீங்க? எல்லாரும் மனசார எங்களை ஆசீர்வதிங்க.
ஆமாண்ணே, ஆசீர்வதிங்க.
நீ வாய் மூடு. என்னத்துல ஆசீர்வதிக்கிறது? ஒரு வேலைக்கார பொண்ணை கட்டிட்டு வந்தா ஆசீர்வதிக்கணுமா?
அப்படி சொல்லாதீங்கண்ணே, தயவு செஞ்சு எங்களை புரிஞ்சுக்கங்க.
என்னடா புரிஞ்சுக்க சொல்ற? மாமா வசதியான ஒரு சம்மந்தம் கொண்டு வந்தாரு, அத வேண்டான்னு
இந்த பிச்சைக்காரிய பாத்திரம் கழுவுற எச்சக்காரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
நாம சாப்பிட்ட மிச்ச எச்ச சொத்தை சாப்பிடறவள நம்ம வீட்டுக்கு மருமகளா கொண்டு வரியா? நம்ம கௌரவம் என்ன, அவ கௌரவம் என்ன?
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் இவ்வளவு தேவதை தெய்வம்னு சொல்றாங்கல்ல, நீ அந்த திமிர்ல உன் பொண்ணை என் பையன் மேல உசுப்பேத்தி விட்டுருக்க, அப்படித்தானே?
இல்லம்மா, அந்த விஷயம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா அப்பவே அவ கைய கால முறிச்சு வீட்டுல போட்டிருப்ப.
ஆஹா, எதுவுமே தெரியாத சிரிக்காட்ட நாடகம் ஆடாத. இவங்களுக்கு இந்த அளவுக்கு தைரியம் வரதுக்கு நீ தாண்டி காரணம். புருஷன் செத்துட்டா வரதட்சணை தர முடியாது, கல்யாணம் பண்ணி வைக்க கூட வக்கு இல்ல. இத மனசுல வச்சுட்டு நல்லா திட்டம் போட்டு என் பையனை மயக்கி கட்டிக்க வச்சுட்டேன்.
உன்னால நான் எவ்வளவு கேவலமான வார்த்தையை கேக்குறேன் பாத்தியா? இது வரைக்கும் யாரு என்ன தப்பா ஒரு வார்த்தை சொல்லாம தான் நான் வாழ்ந்திருக்கேன். இப்ப உன்னால கேட்க கூடாத வார்த்தையை கேட்டுட்டேன். உன்னை பெத்ததுக்கு எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டடி.
அம்மா, இனிமே என்ன இருக்கு? இந்த வீட்டு மானம் நடுத்தருவுக்கு வந்துருச்சு. அவ இந்த வீட்டுக்குள்ள வந்தா இனி ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். நானும் இருக்க மாட்டேன்.
நில்லுங்க, நீங்க எதுக்கு வெளியே போகணும்? இவள வீட்டை விட்டு வெளியே துரத்துறேன். உங்க கல்யாணத்தை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அம்மா, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா?
ஆமாண்டா, பைத்தியம் தான் புடிச்சிருக்கு.
அதான் இப்படி நடந்துக்கிறீங்க.
ஆதித்யா
மாமா, நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க மாமா.
சொல்றதுக்கு என்னடா இருக்கு? எதுவுமே பேச முடியல. எல்லாருக்கும் பெரிய ஷாக்கா தான் கொடுத்துட்டியே. முதல்ல நீங்க உள்ள போங்க.
வா.
என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்க? அவன் பண்ண வேலைக்கு ஒத்துக்குறீங்களா?
இப்போதைக்கு ஊதி தாண்டா ஆகணும், வேற வழி இல்ல.
லிங்கம், என்னடா சொல்ற?
ஐயோ அக்கா, அவன் ரொம்ப தெளிவா இருக்கான். நாம ஏதாவது சொன்னா எதிர்த்து பேசுவான், வீட்டை விட்டு போயிடுவான். இப்ப நாம எல்லாரும் இந்த கல்யாணத்தை ஒத்துக்கிட்ட மாதிரி நடிக்கணும். அவனுக்கு தெரியாம அவளை, அதான் அந்த லட்சுமிய சித்திரவதை பண்ணணும். சமயம் பார்த்து வெளியே துரத்தணும். எல்லாத்துக்கும் ஒரு டைம் வரணும்ல. கூல் டவுன், கூல் டவுன், நான் பாத்துக்கிறேன்.
ஏய், இப்படி எல்லாம் நடக்கும் நமக்கு முன்னாடியே தெரியும்ல, அப்படியே கவலைப்படுறேன்.
என்ன நினைச்சு இல்லைங்க நான் இப்ப கவலைப்படுறது. என்னால உங்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை நினைச்சு.
எந்த தாயா இருந்தாலும் தான் புள்ள தனக்கு இஷ்டம் இல்லாத கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்படிதான் திட்டுவாங்க, இது சகஜம். அதுக்காக நான் ஒன்னும் வேதனை படல. நீ நடந்தது எல்லாத்தையும் மறந்துடணும். நீ இப்போ என் பொண்டாட்டி.
நான் உங்களுக்கு பொண்டாட்டி ஆனதை தவிர என்னால உங்களுக்கு எந்த மரியாதையும் இல்லைங்க.
என்ன சொல்ற?
கன்னிகா தானம் செஞ்சு வைக்க முடியல, உங்களை எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் விருந்து செஞ்சு போட முடியல.
ம்,
இதெல்லாம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தானே.
எல்லாத்தையும் மறந்துருந்தா சொல்றேன்ல, இன்னில இருந்து என் மடிதான் உனக்கு மாமியார் வீடு, ஓ மடிதான் எனக்கு மாமியார் வீடு. என்ன புரிஞ்சுக்கிட்டியா?
அத்தை, அத்தை.
ம் போடி போக்கத்த முண்டா. என் புள்ளைக்கு வந்த கோட்டீஸ்வர சம்பந்தத்தை கெடுத்ததும் இல்லாம பொழுது விடிஞ்சதும் உன் தரித்திர மூஞ்சில முழிக்க வச்சிட்டியே. காலையில எழுப்பி காப்பியை கொடுத்து படுக்கிற வரைக்கும் சேவை செஞ்சு படுத்ததுக்கு அப்புறம் கால் அமுக்கி என்ன காக்கா பிடிக்கலான்னு பாக்குறியாமா? உன் பருப்பு என்கிட்ட வேகாதடி. கோழி கூவி பொழுது விடியாது, மேற்கை எண்ணிக்கும் சூரியன் உதிக்காது. இந்த வீட்டு மருமகளாயிட்டமேன்னு சந்தோஷப்பட்டு பூரிச்சு பொங்குறியோ? இதெல்லாம் என்கிட்ட வச்சு தருத்தம்.
ம். பாருங்கப்பா பாருங்க, உங்களை பறிகொடுத்த அண்ணிலிருந்து என் உடம்ப பாம்புகளை விட்டு கடிக்க வச்சு விஷமா மாத்திட்டேன். இப்ப என்ன எந்த பாம்பு கடிச்சாலும் நான் சாக மாட்டேன். நாகமலையில இருந்த ஒரு நாகத்தால உங்க உயிர் அநியாயமா போச்சு. உங்களை கொன்னு அந்த நாகம் என்ன அனாதையாக்கிடுச்சு. பாம்பு பகை இருபத்தஞ்சு வருஷம்னு வாங்க. ஆனா இருபத்தஞ்சு வருஷமா நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிற என் பகைய அந்த நாகத்தை கொன்னு நான் தீர்த்துக்கிறேன். உங்க ஆத்மாவை சாந்தி அடைய வைக்கிறேன்.
ஓ கரஹா கரஹா மகா மகா பஞ்சயா பஞ்சயா சுனோதத்தா மனோதத்தா ஹேன பந்தோ பலி மஜல மஜல ஓம் கிரீம் கிளீம் ஓம் குல குல பட்டானா. ம் ம் பைரவா, என்ன விஷயமா வந்திருக்க?
எங்க அப்பாவை கொன்ன நாகத்தை கொல்ல போய் தோத்து வந்திருக்கிறேன்.
அப்படின்னா அதை உடனே இங்க வரவழைச்சு நசுக்கி கொல்லட்டுமா?
வேண்டாம், அதை நான் தான் கொல்லணும்.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற?
என்ன உங்க சிஷ்யனா சேர்த்துக்கிட்டு உங்க மந்திர வித்தைகள் எல்லாத்தையும் கத்துக் கொடுங்க. அதுக்கப்புறம் நான் அந்த நாகத்தை பிடிச்சு கொன்னு என் பழிய தீர்த்துக்கிறேன்.
சரி, வர்ற அம்மாவாசை ஞாயிற்றுக்கிழமை உனக்கு மந்திரோபதேசம் கொடுக்கிற. சுபம்.